கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். உம்முடைய ரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தொனிக்குதே. பொன்னை போல புடமிட்டாலும் பொன்னாக விளங்குவேன் என்றென்றுமே. திராணிக்குமே சோதித்திடார், தாங்கிட பலனளிப்பார். தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தொனிக்குதே. நீதிமானை அனுதினமும் சோதிக்க பல்வேறு துன்பம் வந்தும் கர்த்தர் அன்பை விட்டு நீங்கா சுத்தனாய் நிலைத்திருப்பே. கர்த்தர் அன்பை விட்டு நீங்கா சுத்தனாய் நிலைத்திருப்பேன். தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தொனிக்குதே. ஏசாயா நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். Let's turn our Bibles to Isaiah chapter forty-eight and verse fourteen. நீங்கள் எல்லாரும் கூடிவந்து கேளுங்கள். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். அவன் புயம் கல்தேயரின்மேல் இருக்கும் என்பதை இவர்களில் அறிவித்தவன் யார்? Let's read the same in English. Isaiah chapter forty-eight and verse fourteen. All ye assemble yourselves and hear, which among them hath declared these things? The Lord hath loved him, he will do his pleasure on Babylon, and his arm shall be on the Chaldeans. <clears throat> நாம் தானியேலை குறித்து அறிந்திருக்கிறோம். இங்கே வேதம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு சித்தமானவன், கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். See, if you want to please the Lord, you will never see where you are. Oh, I am in Babylon, I cannot please the Lord. A, a real God fearing child will never say like that. நான் மட்டும் ஆஹ், கர்த்தருடைய தேசத்துல எருசலேம்ல இருந்திருந்தா உம்முடைய சித்தத்தை நான் செய்வேன் ஆண்டவரே, இப்போ என்னை பாபிலோன்ல கொண்டு வந்துட்டீங்க, இங்க வந்து உமக்கு பிரியமானதை நான் எப்படி செய்ய முடியும் என்று கர்த்தருக்கு பிரியமானவர்கள் சொல்ல மாட்டார்கள். நம்மை தேவன் சில வேளைகளிலே எதிரியுடைய பாளையத்தில் வைத்திருக்கலாம். ஆஹ் ஆண்டவருடைய நம்ம விருப்பம் இல்லாத ஒரு இடத்துல ஒருவேளை நம்ம ஆஹ் போகக்கூடும். ஆனால் அந்த இடத்திலும் கூட கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கு உதாரணமாக தானியேலுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். தானியேல் ஆறு பத்து, தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று பார்க்கிறோம். இந்த தானியேலை குறித்து நீங்க அஹ், அறிந்து கொள்ள வேண்டுமானால் முதலாவது அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அதில் எழுதப்பட்டிருக்கும் that uh, Daniel was in uh, was captured by the uh, people of Babylon. நேபுகாத்நேசாரினாலே சிறைப்பிடிக்கப்பட்டவன் தான் இந்த தானியேல். நீங்க வந்து முதலாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். மூன்றாவது இரண்டாவது வசனம், அப்பொழுது ஆண்டவர் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமையும் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்களை சிலவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தான். இந்த அஹ், மூன்றாவது வசனம், அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துரைமக்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களிலும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமையானவர்களும் என்று சில வாலிபர்கள், அந்த வாலிபர்களில் அது இஸ்ரவேல் தேச இஸ்ரவேல் புத்திரருடைய வாலிபரில் ஒருவனாக காணப்பட்டவன் தான் தானியேல். ஆனாலும் நேபுகாத்நேச்சாருடைய அரண்மனையிலே சேவிக்கத்தக்கதாக தேவன் அவனுக்கு ஞானத்தையும் அழகையும் அறிவிலே தேறினவனாக சிறந்தவனாக இருக்கும்படியாக தேவன் கிருபை கொடுத்தார். அப்படி கல்தேயர் தேசத்திலே, அதாவது பாபிலோன் தேசத்திலே இருந்தாலும் அவர் வந்து இங்க பாத்தீங்கன்னா எட்டாவது வசனம், தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு, அவன் இருக்கிறது அந்நிய தேசத்திலே, ஆனாலும் கர்த்தருக்கு பிரியமானதை அவன் பாபிலோனிலும் செய்யத்தக்கதாக அவன் இருந்தான் என்று சொல்லி பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில கூட we are not called to blame the situations. நான் இந்த இடத்துல இருக்கிறேன், நான் எப்படி கர்த்தருடைய வேலையை செய்வேன் என்று சொல்லி நாம் அல்ல தட்டாதபடிக்கு கர்த்தருக்கு பிரியமானதை பாபிலோனிலும் நாம் செய்ய செய்வோமானால் நிச்சயமாக அந்த சிறையிருப்பிலிருந்து நம்மை விடுதலையாக்கும் நாளை வைத்திருக்கிறார். அந்த சிறையிருப்பின் தேசத்திலேயே அவன் இருந்தாலும் அங்கே அவனுக்கு காரியம் ஜெயமாய் இருந்தது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்படியாக தானியேல் கர்த்தரை கனம் பண்ணினதினாலே நம்ம வாசிக்கிறோம். தானியேல் ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, நாம் எப் தேவனுக்கு பிரியமாக வாழ்கிறோமா என்பதுதான் முக்கியம். அப்படி நாம் வாழும்பொழுது கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான் என்ற அந்த ஆண்டவரே வார்த்தையை நீர் கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே இருக்கிற சூழ்நிலை எங்களுக்கு எதிர்மறையாக இருந்தாலும் கர்த்தாவே, இங்கேயும் ஆண்டவரே நாங்கள் எங்களை எங்கே நீர் வைத்திருக்கிறீரோ அங்கே உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.